ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பெண்கள் மேம்பாடோட கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பின்வருவற்றில் எது பாலின சமத்துவம் அல்ல? அதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஆ, ஆண்களுக்கு அதிக பாதுகாப்பற்ற தன்மை. அடுத்து செகண்ட் கொஸ்டின், பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? அதுக்கும் ஆன்சர் நெடில் ஆ, அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். தேர்டு, பெண்கள் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட்ட பின்வரும் எந்த உத்திகள் உதவுகின்றன? ஆன்சர் நெடில் இ, மேலே உள்ள அனைத்தும். அடுத்து ஃபோர்த்து, வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வி தவறவிடுவது ஏன்? ஆன்சர் நெடில் இ, மேலே உள்ள அனைத்தும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவில் பெண்கள் கல்வி செயல்வடியாக ஜோதிராவ் புலே நிறுவியில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் தமது மனைவியுடன் டேஸ் 1848இல் சிறுமிகளுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சாவித்ரிபாய் புலே. செகண்ட் கொஸ்டினுக்கு சுஷ்மா ஸ்வராஜ். தேர்டு கொஸ்டினுக்கு காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. ஃபோர்த்து கொஸ்டினுக்கு அருணாதி ராய். அடுத்து பொறுத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் இலங்கை. செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சோவியத் இதயம். சாரி, செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து சோவியத் ஒன்றியம். தேர்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஜப்பான். ஃபோர்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இங்கிலாந்து. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமூகத்தில் பெண்கள் வழக்கும் பல்வேறு பாத்திரங்கள் பற்றி விவரிக்கவும். சமுதாயத்தில் பெண்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்து பல்வேறு உறவு முறைகளில் தன்னையே ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். பெண்கள் தங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை மகளாக, சகோதரியாக, மனைவியாக, தாயாக இன்னும் பலவராக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்கள் முக்கிய பங்கு மனைவி மற்றும் தாய் என்பதாகும். செகண்ட் கொஸ்டின், பாலின சமத்துவம் என்றால் என்ன? தனிப்பட்ட உரிமைகள், சமூகத்தில் மரியாதை, கல்வி, அரசியல் மற்றும் பொருளாதார வாய்ப்புகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக வழங்கப்படுவதே பாலின சமத்துவம்.
எனப்படுகிறது. அடுத்து தேர்டு கொஸ்டின், பெண்கள் உரிமையை விளக்குக. பெண்கள் உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியா பெண்கள் என்றும் பல உரிமைகளை வகுத்துள்ளது. ஆண் பெண் இருவருக்கும் வனவிலங்கு, சொத்துரிமை, வேலைவாய்ப்பு மற்றும் பல செயல்களில் சட்ட உறுதி வழங்கியுள்ளது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், பெண்களின் மேம்பாட்டிற்காக அத்தியாவசிய காரணிகளை பட்டியலிடுக. ஆன்சர், பெண் கல்வி, அரசியல் வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், அதிகார பகிர்வு மற்றும் சம வாய்ப்பு போன்றவை பெண்கள் மேம்பாட்டிற்காக அத்தியாவசிய காரணிகள் ஆகும். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு ஒரு கட்டுரையை எழுதுக. ஆன்சர், 40 ஆண்டுகளுக்கு முன்பு பன்னாட்டு மனித உரிமைகள் ஆணையம் அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை வலியுறுத்த உள்ளது. கல்வி பெறும் பெண் குழந்தை தாயான பின்பு பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் அனைவரைப்பை வழங்குவதன் மூலம் சமுதாயத்திற்கு சிறப்பு சேர்க்கிறார்கள். பெண் குழந்தைகள் அவசிய தேவையான கல்வி அறிவினை பெறவும் அவர்களின் திறனை மேம்படுத்தவும் சமூகத்தில் அவர்களின் தகுதிகளை உயரவும் அவர்களின் சுய முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாய் இருக்கிறது. அடுத்து வந்து மன வரைபடம் நண்பர்களே, பார்த்துக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஒவ்வொரு பாடத்தோட ஆன்சர்ஸ் பார்ப்போம். அப்புறம் பேச்சு போட்டிக்கான முன்னுரை, முடிவுரை, பேச்சு போட்டிகள், அந்த மாதிரி காமெடி வீடியோஸ் போன்ற பல வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்க முடியும். அதற்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முக்கியமாக சமையல் குறிப்புகளும் பார்க்கலாம். Thank you friends.